மாடுக்கு இது தப்பான மாடு கொண்டு வந்து வித்துருவாங்களோ அப்படின்னு எதுவும் பயப்பட வேண்டாங்கண்ணா.
ம். ம்.
இவங்க வரது எல்லாம் பாத்தீங்கன்னா 90% வியாபாரி தான் வராங்க.
சரிங்க.
அப்படிங்கும் போது வியாபாரிக்கு தெரியும், அவங்க லோக்கல் ஃபார்ம்ல போய் வாங்கிட்டு வரவங்க தெளிவா தான் வாங்கிட்டு வருவாங்க.
ஓகே.
நம்ம ரெகுலரா வாங்குற ஆள் வந்து தப்புனா தப்புன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அவர் ஒரு 10 மாடு பிளான் பண்ணிருக்காரு. ஒரு ஒரு மாடு தான் எடுத்து கொடுக்குறேன். எனக்கு ஒட்டுக்கா 5 மாடு எடுத்து கொடுக்க சொன்னாரு.
சரிங்க. ம்.
வேண்டாம், ஒரு ஒரு மாடு எடுத்துட்டு போங்க.
ம்.
நம்ம எதுவுமே தெளிவா பண்ணிட்டா தொந்தரவே இல்லைங்கண்ணா.
ம்.
போனா நல்ல மாடு இருக்கும், விலையில ஒரு 5-10 முன்ன பின்ன இருந்தாலும் மாடு தெளிவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது வரும்.
அதுதானே.
40 ரூபா 50 ரூபா பட்ஜெட்ல ஜெர்சி எடுக்கலாங்க.
ம். குறைந்த பட்ஜெட்லயே மாடுகள் வாங்கி குடுக்கலாம் அப்படிங்கிறீங்க.
குறைஞ்ச பட்ஜெட்லயும் எடுத்துறோம், இல்ல அதிக பட்ஜெட்லயும் எடுத்துறேங்க.
ம். ஓகே.
பேசிக் கான்செப்ட் என்னன்னா, நீங்க சொல்றீங்க ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்கினா அந்த மாடு வந்து ஜெகஜாண்டிக்கா கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டு நீட்டா இருக்குங்கிறீங்க. ஒரு 2000 ரூபா கொடுத்து சட்டை வாங்குறோம், 500 ரூபாய் கொடுத்து சட்டை வாங்குறோம். இந்த 2000 ரூபா சட்டை வந்து லைஃப் லாங் உதவும். அந்த 500 ரூபா சட்டைங்கிறது ஒரு மாசத்துலயே கிழிஞ்சு போயிடும். எதுவுமே வந்து காசு எந்த அளவுக்கு நம்ம அதிகமா போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து பொருளும் நல்லா இருக்கும். குதிரை மூஞ்சின்னு சொல்லுவாங்கண்ணா, நல்லா பாத்தீங்கன்னாவே தெரியும். இந்த மொட்டையில வந்து இந்த கொண்ட மாதிரி இருக்கிறது. இந்த பிரீடு வந்து எடுத்து கொடுக்குறவங்க வந்து இந்த மாதிரி மாடு வந்து கம்பல்சரி கறக்கணும்.
அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா நம்ம பேரு, நம்ம முகவரி சொல்றீங்களா?
அண்ணா நம்ம பேரு ஈரோடு கௌதம்ண்ணா.
சரிங்க.
நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தான் இருக்கோம்.
ம்.
ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான், மெயின் சிட்டிலேயே தான் இருக்கும்.
சரி. ஓகேங்க.
நம்ம வார வாரம் ஈரோடு கருங்கல் பாளையம் மாடு சந்தையில மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ம். எடுத்து குடுக்குறீங்க. இப்போ ஒரு பண்ணையாளர்களுக்கு மட்டும் குடுக்குறீங்களா? இல்ல விவசாயிகளுக்கும் சேர்த்து குடுத்துட்டு இருக்கிறீங்களா?
நான் விவசாயிகளுக்கும் கொடுக்குறேன், பண்ணையாளர்களுக்கும் கொடுக்குறேங்கன்னா அவங்கவுங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வராங்க.
சரிங்க. ம்.
அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்து கொடுக்குறேங்க.
சரிங்க. இப்போ கிளைமேட் அப்படின்னு பார்க்கையில வந்து அதிகமா நம்ம ஊர பொறுத்தவரைக்கும் வெயில் வந்து ஜாஸ்தியாவே இருக்கும்.
ஆமாங்க
வெயிலுக்கு வந்து இந்த HF மாடு அப்படிங்கிறது செட் ஆகுமாங்க?
ஆனா எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்.
ஓகே.
செட் ஆகாதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்ம பராமரிப்பு முறைங்கிறது ஒண்ணு இருக்கு.
ம். சரிங்க.
நீட்டா ஃபார்ம் டைப்ல போய் ஷெட் எல்லாம் மெயின்டைன் பண்ணி பண்ணா இந்த HF set ஆகும்.
சரிங்க.
இல்ல நார்மலான மெயின்டெனன்ஸ்னா செவல தான் செட் ஆகும், HF set ஆகாது.
சரிங்க.
இந்த மாதிரி பிரீடு மாடலாம் செட் ஆகாது.
சரிங்க. இந்த மாதிரி குவாலிட்டி பார்த்து வாங்கி கொடுத்தோம்னா ஒரு பண்ணையாளருக்கு செட் ஆகும்ப்பா. இல்ல இது வந்து விவசாயிகளுக்கு செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபை இருக்கும்ல.
ஆனா அதாங்கண்ணா, இப்போ பண்ணையாளருன்னு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மினிமம் ஒரு 20 லிட்டர் கம்பல்சரி தேவைப்படும்.
சரிங்க.
காலையில 10, சாயந்தரம் 10.
ம்.
அப்படி கறந்தா மட்டும்தான் அந்த பண்ணை ஒரு கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியும்.
ஓகே.
இல்ல ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி அங்க போய் 10 லிட்டர் கறந்தா அது வந்து லாபகரம் பண்ண முடியாது.
ஓகேங்க.
பண்ணையை வந்து இழுத்து தான் மூடணும். ஒரு நார்மலா ஒரு பண்ணையாளருக்கு வந்து மினிமம் 20 லிட்டர் கெப்பாசிட்டி HFல எடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து லாபகரமா கொண்டு போக முடியுங்க.
சரிங்க. ஓகேங்க.
இல்ல விவசாயிங்களுக்கு வந்து நார்மலா வீட்டுக்கு காலையில 5 சாயந்தரம் 5 இருந்தா போதும் அப்படிங்கும் போது ஜெர்சி ஒரு 40 ரூபா 50 ரூபா பட்ஜெட்ல ஜெர்சி எடுக்கலாங்க.
ம். ம். குறைந்த பட்ஜெட்லயே மாடுகள் வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறீங்க.
குறைஞ்ச பட்ஜெட்லயும் எடுத்துறோம், இல்ல அதிக பட்ஜெட்லயும் எடுத்துறேங்க.
ம். ஓகேங்க. எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கோங்க?
ஆனா இன்னைக்கு ஒரு 17 மாடு எடுத்திருக்கேங்க.
சரிங்க. ஏன் 11 நிப்பாட்டிட்டீங்க?
ஆனா இன்னைக்கு ஒரு 20 22 மாட்டுக்கு மேல வந்திருந்தாங்க.
சரிங்க.
செலக்டடான மாடு இல்லைங்க.
சரிங்க.
அதனால ஒரு அடுத்த வாரம் வரேன்னு சொல்லி கஸ்டமர் தாட் பண்ணிட்டுங்க.
நம்ம கஸ்டமருக்கு எங்கெங்கெல்லாம் மாடுகள் கொடுத்து அனுப்புறீங்க?
ஆனா நம்ம பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடுங்க, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா எல்லா ஒரு கஸ்டமருக்கும் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்க. ம். ம். சரிங்க. ம். எல்லாருமே சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு இருக்கிறீங்க நம்மளால முடிஞ்ச அளவு.
கண்டிப்பா பண்ணணுங்கண்ணா, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்றாங்க.
சரிங்க. ஆ. சரிங்க. இப்போ மாடுகள் எடுத்து கொடுக்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி எதுவும் நமக்கு வந்திருக்கா இல்ல எப்படிங்க?
ஆனா கண்டிப்பா வருங்க.
சரிங்க. ம்.
நம்ம வந்து பாசிட்டிவ் மட்டும் சொல்ல முடியாது, நெகட்டிவ் வருங்க.
ம்.
அந்த நெகட்டிவ் சால்வ் பண்ணி கொண்டு போறதாங்க ஒரு பிசினஸ்.
சரிங்க. ம்.
பாசிட்டிவ் மட்டுமே வந்து அது பிசினஸே கிடையாதுங்களே.
ஆ கண்டிப்பா. எல்லாரும் நாங்க இப்படி வாங்கி கொடுத்தோம், அப்படி வாங்கி கொடுத்தோம் போட்டு தவிர்த்து.
ஏங்க இது வந்து கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் இல்லைங்க, இது வந்து ஒரு உயிருள்ள பொருள்.
ம். வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஆவரேஜா எத்தனை மாடு வச்சிருந்தோம்னா ஒரு பண்ணை வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகுறதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்?
ஆமாங்க அண்ணா. அண்ணா இப்போ பண்ணையாளர்கள் நம்மளை தேடி வராங்க. இப்போ புதுசா ஃபார்ம் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்ட்டு வராங்க.
ம்.
அப்படிங்கும் போது ஒட்டுக்காக ஒரு 20 மாடு கட்டுறோம், 30 மாடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. ஒட்டுக்காகவும் நம்ம மாடு எடுத்து கொடுக்க கூடாதுங்க.
ம். ஓகே.
ஸ்டார்டிங் வந்து ஒரு 5 மாடு எடுத்து கொடுக்கலாம்.
ஓகே.
ஒரு 5 மாடு வச்சு அவங்களை எப்படி கறக்குது, என்ன ஏது, அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகுதா இல்லையான்னு அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 5 பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம். 5 5 இப்போ நம்ம கிட்ட வர்ற கஸ்டமருக்கு நீங்க அப்படிதான் ரெக்கமெண்ட் பண்றீங்களா?
எடுத்தோடனே கம்பல்சரிங்க.
ம்.
இப்போ இன்னைக்கு கூட ஒரு 5 மாட்டுக்கு வந்தாங்க, நான் 2 மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கேங்க.
சரிங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எந்தெந்த ஊர்கள்லாம் நம்ம மாடுகள் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
அண்ணா இன்னைக்கு ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு 5-6 கஸ்டமர் வந்திருந்தாங்கண்ணா.
சரிங்க.
நாமக்கல், திருச்சி, சேலம், ஏற்காடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாறை, இந்த மாதிரி ஒரு 5-6 ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க.
ஆ. ம். ம். சரிங்க. சரிங்க. சரிங்க.
இன்னைக்கு வந்து மாடு கம்மியாக தான் எடுத்திருக்குங்கண்ணா. ஒரு 17-18 மாடு தான் எடுத்திருக்கு.
சரிங்க.
இன்னும் மாடு எடுக்கணும்னா அவங்களாம் பார்த்துட்டு இருக்காங்க. எதுவும் மாடு செட் ஆகலைங்க.
ஓகே. ஓகேங்க. ஆ.
தெளிவான மாடு இல்லைங்க.
ஓகேங்க. தெளிவான மாடு வந்தாதான் நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாங்க, நம்ம எடுத்து கொடுக்கறது வந்து ஒரு நல்ல ஒரு 5000 10,000 அதிகம் போனாலும் தெளிவான மாடு எடுத்து கொடுத்துட்டா தப்பு வராதுங்க. சும்மா வந்துட்டாங்களே ஏனோ தானோன்னு எடுத்து கொடுக்கறது தவறான விஷயங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
ஏன்னா நம்ம வந்து பிசினஸ் வந்து லைஃப், இது வந்து லைஃப் லாங் பிசினஸ்ங்க. கரெக்டா கொண்டு போனா மட்டும்தான் கரெக்டா மெயின்.
லைஃப் லாங்கா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஏன்னா சந்தையில வாங்குறவங்களுக்கும் நம்ம கிட்ட நம்மளை தேடி வந்து வாங்குறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம்.
ஆமாங்கண்ணா. இப்போ வந்து கஸ்டமர் வந்துங்கன்னா சந்தை டைம்ல இல்ல, என்னால சந்தை டைமுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு பட்சத்துக்கு வந்து நம்ம லோக்கல் ஃபார்ம்லயே எடுத்து கொடுக்குறாங்கண்ணா.
கண்டிப்பாங்க. ம். ஓகேங்க. கண்டிப்பா.
சந்தையில சந்தைன்னு சொல்லும் போதுங்கன்னா சந்தை வந்து எல்லா மாடும் தப்பு, சில பேர் சந்தையில வாங்கினா ஏமாத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு பேர் ஒரு விதமான மாடு வரும், மாடுக்கு இது தப்பான மாடு கொண்டு வந்து வித்துருவாங்களோ அப்படின்னு எதுவும் பயப்பட வேண்டாங்கண்ணா.
ம். சரிங்க. ம். ம்.
இவங்க வரது எல்லாம் பாத்தீங்கன்னா 90% வியாபாரி தான் வராங்க.
சரிங்க.
அப்படிங்கும் போது வியாபாரிக்கு தெரியும், அவங்க லோக்கல் ஃபார்ம்ல போய் வாங்கிட்டு வரவங்க தெளிவா தான் வாங்கிட்டு வருவாங்க.
ஓகே.
நம்ம ரெகுலரா வாங்குற ஆள் வந்து தப்புனா தப்புன்னு சொல்லிடுவாங்கண்ணா.
ஓகேங்க. ஆ. மாடு எடுக்கிறாங்க.
ஆமாங்க.
நல்ல ஜெய்ஜாண்டிக் மாடா எடுக்கிறோம். நம்ம வந்து கண்ணோட சேர்த்து எடுக்கிறோம்ல.
ஆமாங்க. ஆமாங்க.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மக்கள்கிட்ட கேட்கையில வந்து ஒரு சில இஷ்யூஸ், அதாவது வீட்டுக்கு போன பிறகுதான் தெரியுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா கண்ணும் தாயும் வந்து வேறு வேறா இருக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
நாங்க காலையிலே எடுத்தோம் பார்க்கல அப்படின்னு மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் வருது.
ஆமாங்க.
அந்த மாதிரி நீங்க எதுவும் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களாங்க?
அண்ணா நீங்க கேட்கறது தப்பு இல்லைங்கன்னா, யாரா இருந்தாலும் ஒரு முதல் போட்டவங்க வந்து கம்பல்சரி கேட்பாங்க.
ம். கண்டிப்பா.
நம்ம எடுத்து கொடுக்கறது பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 90% வந்து சென மாடு தான் எடுத்து கொடுப்பாங்க.
சரிங்க. ஓகே.
அதை வந்து வியாபாரி வந்து நம்ம குறை சொல்ல முடியாதுன்னா, நம்மளுக்கு வந்து இங்க தோதா இருந்தால் மட்டும்தான் நம்ம கண்ணு மாடு எடுப்பாங்க.
ம். சரிங்க.
அது நமக்கு தெரியுங்க, இந்த கண்ணு இந்த மாட்டுக்கு இந்த கண்ணு தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியுங்க.
ம். ஓகேங்க.
அப்படி தெரிஞ்சா நம்மளுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னா மட்டும்தான் எடுத்து கொடுப்போம்.
சரிங்க.
இல்லைன்னா நீங்க சென மாடு எடுத்துக்கோங்க.
ம்.
சென மாடு எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆகி ஒரு 10 நாள் டைம்ல எடுத்து கொடுத்துட்டோம்னா அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆகி தீனி தண்ணி குடிச்சு கண்ணு போட்டுச்சுன்னா அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிக்குங்க.
ஓகே. ஓகே. ம்.
தீனி தண்ணி எடுக்குதா எல்லாம் பார்த்து எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க.
ம்.
செத்த போடுதானா அவங்க கண்ணால பாத்துக்கலாங்க.
சரிங்க.
இங்க கண்ணு மாடு வாங்கினாலுமே மாட்டுக்காரர் செத்த போட்டுச்சா இல்லையா அவங்களும் தெரியாம கொண்டு போய் ஏனோ தானோன்னு விட்டாங்கன்னா உள்ள இன்ஃபெக்ஷன் ஆகி மாடு இறந்துருங்க.
அதனால வந்து மேக்ஸிமம் சென மாடு எடுக்கிறது பெஸ்ட்டுங்க.
அதாவது நஞ்சு போட்டுருச்சா என்னன்னு பாக்குறீங்க.
ஆமா, நஞ்சு வந்து கரெக்டா நம்ம சென மாடு வாங்கிட்டோம்னா தரவா செக் பண்ணிக்கலாம்னு வைங்களேன்.
Okay okay. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடு எடுக்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க நம்மளை தேடி வர்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க காலையில சந்தைக்கு எத்தனை மணிக்கு வரணும், உங்களை எப்படி நேர்ல பார்க்க வர்றது?
அண்ணா நம்மளது பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில 3 மணிக்கு சந்தை கூடுங்கண்ணா.
சரிங்க.
ஈரோடு கருங்கல் பாளையங்கண்ணா. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டருங்கண்ணா.
ம். சரிங்க.
3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு 10 மணி வரைக்கும் வருங்கண்ணா.
சரிங்க.
மேக்ஸிமம் மாடெல்லாம் வர டைம் பாத்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு மேலதான் மாடெல்லாம் வருங்கண்ணா.
ஓகே. ம்.
நம்ம வார வாரம் வியாழக்கிழமை மணிக்கு கால் பண்ணிட்டு வரலாங்கண்ணா.
ஓகேங்க.
நம்ம ஈரோடு தான்.
ம்.
கால் பண்ணிட்டு வந்தா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கிளைமேட் கட் ஆஃப் பண்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
இது போக வந்து சில பேர் வந்து ஃப்ரீயா இருப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்க மாடு எடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்றவங்களுக்கு
அப்பயும் எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம லோக்கல் ஃபார்ம்லேயே கூட்டிட்டு போய் எடுத்துக்கலாம்.
அண்ணனை கான்டாக்ட் பண்ணா எப்பனாலும் மாடு கிடைக்கும்.
எப்பனாலும் மாடு எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
வருஷம் 360 நாள் மாடு இருக்கும்.
கண்டிப்பா.
எப்பனாலும் கான்டாக்ட் பண்ணி வரலாம்.
சரிங்க.
பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கஸ்டமர் ஒரு 4-5 ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் மாடு எடுத்தாச்சுன்னா ஒரு 2-3 கஸ்டமருக்கு மட்டும் எடுக்கல. இன்னைக்கு ஒரு ஃபார்ம் பார்ட்டி புதுசா ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு 5 மாடு கேட்டு வந்திருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரே மாடு தான் எடுத்து கொடுத்துருக்காங்க.
என்ன காரணங்க?
ஆனா நமக்கு வந்து தெளிவான மாடு தான் எடுத்து கொடுப்பாங்க.
ம்.
கஸ்டமர் வந்துட்டாங்கன்னு ஏனோ தானோன்னு எடுத்து கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க வந்து ஃபார்ம் ஸ்டார்ட் பண்றவங்க வந்து எடுத்தோனையுமே வந்து நல்ல மாடை எடுத்து கொடுத்தா மட்டும்தான் அவங்க வெற்றிகரமா கொண்டு போக முடியுங்க.
ம்.
ஏன்னா நல்ல கறவை திறனான மாடு ஒரு மாடு எடுத்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த மாடு வந்து இது இந்த மாடு தாங்கண்ணா.
சரிங்க.
இது நல்ல அண்ணா இது பட்ஜெட் வந்து ஒரு ரூபா பக்கம் வந்துருச்சுங்க.
என்ன பட்ஜெட்ல அமைஞ்சது? சரிங்க.
பல்லு வந்து 6 பல்லுங்க, ரெண்டா நேத்து ஒரு 20 குறை இல்லாம கறக்குங்க.
சரிங்க. 20 கம்மி ஆகாது.
20 கம்மி ஆகாதுங்கண்ணா.
அவங்க சொன்னது எவ்வளவுங்க? நம்ம மொத்தம் சரிங்க.
ஆனா மாட்டுக்கார் 25 சொன்னாரு, நாம 20 சொல்லியிருக்கோங்கண்ணா.
20 சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
அதாவது அவங்க கூட்டி சொன்னதை ஏன் நீங்க குறைச்சு சொல்றீங்க?
ஆனா நம்ம கம்மியா சொல்லிட்டு அங்க போய் எச்சுக்கிறதா தப்பு இல்லைங்கண்ணா.
ம்.
ஜாஸ்தியா சொல்லிட்டு அங்க போய் கம்மியாக்கிறதா நம்ம மேல ஒரு பிளாக் மார்க் இருக்கும்.
ம்.
அதனால வந்து தெளிவா சொல்லிடுறது தப்பு இல்லைங்க.
இப்போ நம்ம கிட்ட வாங்கிட்டு போறவங்க ரிட்டர்ன் கால் பண்ணா நம்ம அதோட ரெஸ்பான்ஸ் எப்படிங்க இருக்கு?
ஆனா கண்டிப்பா பண்ணுவாங்கண்ணா.
ம்.
மாடு தப்போ ஏதோ இருந்தாலுமே அதுக்கு தகுந்த இப்போ வந்து 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்து மாடு வாங்கிட்டு போறாங்க, அதோட ஒர்த்து வந்து பால் கறக்கல அப்படிங்கும் போது வந்து நம்ம மாட்டுக்காரர் சொல்லிட்டு ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணலாங்கண்ணா.
ம். ம். கண்டிப்பா.
பண்ண
ம்.
சுரேஷுங்க.
நம்ம எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
ஏற்காடுங்க.
ஓகேங்க. அதாவது எத்தனை மாடு அண்ணங்கிட்ட இருந்து தேர்வு செஞ்சிருக்கிறீங்க?
இது வரலையும் ரெண்டாவது மாடுங்கண்ணா.
ஓ
ஃபஸ்ட்டு நியூ இயருக்கு முன்னாடி ஒரு மாடு பிடிச்சி போனாங்கண்ணா.
ஓ சரிங்க. நியூ இயர்க்கு முன்னால ஒரு மாடு வாங்கிட்டீங்க, நியூ இயர்க்கு அப்புறம் ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க.
அவர் சொன்ன மாதிரி ஒரு மாடு பிடிங்கண்ணா, பாருங்கண்ணா, பால் எவ்வளோ வருது என்னன்னு பாருங்கள், பார்த்துட்டு ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம் அப்படின்னாருங்க.
ஓகே. ஓ. ம். ஓகே. அது அண்ணனே சொன்னாங்களா?
அவரே சொன்னார்.
அது எப்படிங்க வியாபாரி சொல்லுவாங்களா இது மட்டும் நீங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு பண்ணுவாங்க.
நிஜமாக சொன்னார். நான் உங்ககிட்ட போய் சொல்லி எனக்கு ஒன்றும் வர போகிறது இல்லைண்ணா. அவர் சொன்னா தான் நான் சொல்கிறேன்.
சரிங்க.
ஆனா நாம வந்து
ஆ.
ஆ.
ஒரு காசு லாபத்துக்காக எல்லாம் நம்ம வியாபாரம் பண்றது இல்ல.
சரிங்க.
நம்ம ஒரு நேம் ஒண்ணு வரணும்.
சரி.
மாடு வாங்கினா தெளிவா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வரணும்.
ம்.
இப்போ நம்ம கஸ்டமர் வந்து சொல்லி கொடுத்தெல்லாம் சொல்றது இல்ல.
ம். ம்.
அவர் ஒரு இங்க சேலம் தாங்க அவரு.
ம்.
அவர் ஒரு 10 மாடு பிளான் பண்ணிருக்காரு. ஒரு ஒரு மாடு தான் எடுத்து கொடுக்குறேன். எனக்கு ஒட்டுக்கா 5 மாடு எடுத்து கொடுக்க சொன்னாரு.
சரிங்க. ம்.
வேண்டாம், ஒரு ஒரு மாடு எடுத்துட்டு போங்க.
ம்.
நம்ம எதுவுமே தெளிவா பண்ணிட்டா தொந்தரவே இல்லைங்கண்ணா.
ம்.
7 மாட்டுல டாப் குவாலிட்டியான மாடு 3 மாடு பிடிச்சிருக்காங்கண்ணா. இது 3மே ரெண்டாம் நீத்து மாடு. ஆவரேஜா 3 சேர்ந்து ஆவரேஜா ஒரு நாளைக்கு 60 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கணும். 3 மாடு சேர்ந்துங்க. இதனால 2 மாடு கொம்பு, ஒரு மாடு வந்து மொட்டை டைப்புங்க. ரெண்டு பாத்தீங்கன்னா மாடு நல்ல குவாலிட்டியில இருக்குங்கண்ணா. 3மே 6-6 பல்லுங்கண்ணா. ரெண்டுமே இது ரெண்டுமே வந்து அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குங்க. இது வந்து மொட்டை டைப்பு. இது ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில 10, சாயந்தரம் 10, 20 லிட்டர் கெப்பாசிட்டில மாடு கறக்குங்க. நல்ல குவாலிட்டியான பிரீடுங்க.
ஆனா இன்னைக்கு எத்தனை மாடுகள் தேர்வு செஞ்சிருக்கீங்க அண்ணன்கிட்ட வந்து?
இங்க
3 மாடுப்பா.
சரிங்க. 3 என்ன கறவையில சொல்லியிருக்காங்க? எப்படி?
ஒன்று வந்து 20 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க, ஒன்று வந்து 15 சொல்லியிருக்கிறாங்க, இன்னொன்று தலசு மாடு 15 சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க. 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 15 15ங்கிற அளவு வந்து உங்களுக்கு போதுமான அளவு தான்.
ஆ, போதுமான அளவு.
ஓகே. இந்த மாதிரி மாடு வளர்க்கையில வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி தீனி தண்ணி அதெல்லாம் நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்க? என்ன மாதிரி மக்கள் வைக்க வேண்டியது இருக்கு? உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குல்ல, ஷேர் பண்றீங்களா?
நான் அவங்க வந்து எப்பவுமே வந்து புழக்க தீவனம் போடுவோம், பொட்டு பூசா போடுவோம், தீவன புல் போடுவோம், மீதி உலர்ந்த புல் ஒக்க புல்லுன்னுவாங்க, அது போடுவோம்.
சரிங்க. ம். ம். சரிங்க. இதுக்கு முன்னக்கூட்டி இந்த மாதிரி மாடுகளை வந்து நீங்க தேர்வு செஞ்சு கொண்டு போயிருக்கீங்களா? கிளைமேட் அடாப்ஷன் எப்படிங்க அது?
இல்லை இல்லை, தேர்வுனாக்கா இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்கிறோம்.
ம்.
ஆனால் நம்ம அங்கே கிருஷ்ணகிரிலேயே எடுத்துருவோம்.
ம்.
இந்த முறை தான் இங்கே வந்து எடுத்துருக்குறோம்.
சாட்டிஸ்ஃபை அமைஞ்சுதாங்க.
ஆ, அமைஞ்சிச்சு.
அண்ணன் நல்ல முறையில பார்த்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ, நல்ல முறையாக பார்த்து
எத்தனை தேர்வு செய்யலாம்னு வந்தீங்க? எத்தனை தேர்வு செஞ்சுருக்கிறீங்க?
5 தேர்வு செல்லான்னு வந்தேன்.
ஓகே.
சரி, நம்ம பட்ஜெட்டுக்கு 3 போதும் அப்படின்னு 3 எடுத்துட்டோம்.
ஓகே. 3 மாடும் வந்து வாங்கியாச்சு.
ஆ, வாங்கியாச்சு.
சரிங்க, சரிங்க. அதாவது இன்னைக்கு சந்தையில வந்தது அண்ணன் திருப்தி தான்.
ஆ ஆ, வாங்கி கொடுக்குறேன்.
அண்ணன் நல்ல முறையில பார்த்து வாங்கி கொடுத்ததுக்காப்புல. சரிங்க, ரொம்ப நன்றி. நம்ம வந்து இப்போ இது எல்லாமே HF
ஆ.
ஆமாங்க ஆமாங்க.
உயர்தர ரகமா பார்த்துட்டோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுலேயே லோ பட்ஜெட்ல வந்து நம்ம என்ன பட்ஜெட்ல இருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும் நம்மளால கொடுக்க முடியும்?
ஆனா 40,000த்துல இருந்து ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் மாடு இருக்கு.
40,000த்துல இருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் மாடு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
அதோட குவாலிட்டியை பொறுத்து சொல்றீங்க.
அதோட குவாலிட்டி பொறுத்து, ரேட்டை பொறுத்துங்க.
சரிங்க. அதாவது ஒரு பண்ணையாளர்களுக்கு என்ன தேவை, விவசாயிகளுக்கு என்ன தேவை, அதை பார்த்து நம்ம வாங்கி கொடுத்தலாம் அப்படிங்க.
ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சரிங்க, சரிங்க. மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவல் நிறைய சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்க. நன்றிங்க.
சரிங்க.